வணக்கம் மக்களே, உங்களோட வாழ்க்கையில் சமயபுரம் மாரியம்மன் நிகழ்த்திய அற்புதங்களையும் அதிசயங்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்ச அம்மன் பார்த்திங்கன்னா சமயபுரம் மாரியம்மன். இப்போ நம்ம இருக்கிறது சமயபுரம் மாரியம்மன் கோயிலோட முன் மண்டபம். இந்த மண்டபத்தில் படுத்து தூங்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அர்த்த ஜாமத்தில் சமயபுரம் மாரியம்மனோட கொலுசு சத்தம் கேட்குன்னு சொல்லுவாங்க. நம்ம சமயபுரம் மாரியம்மனோட இன்னொன்று மிகவும் சிறப்பான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லா இருக்கணும்னு நம்மளாம் விரதம் இருப்போம். சமயபுரம் மாரியம்மன் வந்து தன்னை தேடி வர பக்தர்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சமயபுரம் மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறது இந்த கோவிலில் மட்டும்தான். மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை பச்சை பட்டினி விரதம் வந்து இந்த நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் நடக்குது. நம்ம சமயபுரம் மாரியம்மனுடைய விக்கிரகம் வந்து மூலிகைகளால் ஆனதுனால அவங்களுக்கு அபிஷேகம் கிடையாது. உற்சவர் அம்மனுக்கு தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதே போல் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இங்கே சமயபுரம் மாரியம்மன் வந்து சிவனோட அம்சம்ங்கிறதுனால திருநீரை பிரசாதமாக வழங்குறாங்க நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோவிலில். சரிங்க மக்களே, இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம நெய் விளக்கு ஏற்றியாச்சு. அம்மனுக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டுட்டு இங்கே ஒரு கோமாதா இருந்துச்சு. இந்த கோமாதாவுக்கு பார்த்தீங்கன்னா பழம் வாங்கி கொடுத்து கோமாதாவோட ஆசையும் பெற்றாச்சு. பசுவுக்கு உணவளித்தல் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும். நீங்களும் மக்களே பசுவை பார்த்தீங்கன்னா அதுக்கு உங்களால் முடிஞ்ச உணவளித்து பசுவினுடைய ஆசி பெற்று நலமுடன் வாழ்க. சரிங்க மக்களே, நெய் தீபம் ஏற்றியாச்சு, பசுவுடைய ஆசையும் பெற்றாச்சு. அடுத்ததாக நாம் இந்த மண்டபத்து வழியாக அப்படியே கோவிலுக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த மண்டபத்து வழியாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாமி பார்த்துட்டு அப்படியே இந்த வழியாக வெளியில் வராங்க. நம்ம இந்த மண்டபத்து வழியாக உள்ளே போயிட்டு ராஜகோபுரம் பார்க்கலாம். மக்களே, கோவிலோட முன் மண்டபம் வழியாக அடுத்த என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. இதுதான் கோவிலோட அந்த சைடு உள்ள ஆர்ச்சு மண்டபம். இந்த மண்டபத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சமயபுரம் மாரியம்மனோட மிகப்பெரிய ராஜகோபுரம் உயர்ந்து நிற்கிறது. பாருங்கள் மக்களே, இதுதான் ராஜகோபுரம். ராஜகோபுரம் வானளவு உயர்ந்து நிற்கிறது. சமயபுரம் மாரியம்மன் கோயிலோட ராஜகோபுரம். மக்கள் சமயபுரம் மாரியம்மனை தரிசிச்சுட்டு இந்த ராஜகோபுரத்து வழியாக தான் வெளியில் வராங்க. நாம் உள்ள தரிசனம் பார்க்க போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நுழைவு வாயில் தனியாக இருக்குது, பொது நுழைவு வாயிலும் இருக்குது, 100 ரூபா கட்டண நுழைவு வாயிலும் இருக்குது. அது அந்த பக்கம் தனியாக இருக்குது. நம்ம இப்போ அது வழியாக தான் போய் அம்மனை தரிசிச்சுட்டு வர போகிறோம். வரிசையில் வந்து சமயபுரம் மாரியம்மனோட அற்புத தரிசனம் கண்டாச்சு. உண்மையிலே கூட்டமே இல்லை, லைன் போயிட்டே இருந்துச்சு. ரொம்ப தூரம் வேகமாக ஓடி வந்து சமயபுரம் மாரியம்மனோட அற்புத தரிசனத்தை கண்டாச்சு. உண்மையிலேயே சூப்பரான மனநிறைவான ஒரு காட்சி அப்படின்னு தான் சொல்லணும். அம்மனுடைய பக்தர்கள் எல்லாம் சமயபுரம் மாரியம்மனை தரிசிச்சுட்டு இந்த மண்டபத்தில் தான் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்து ஓய்வு எடுக்கிறாங்க, பிரசாதம் வாங்கி சாப்பிட்றாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ரெஸ்ட் எடுக்கிறது இடம் நிறைய இருக்குது. கோவில் வந்து ரொம்ப பெருசாக கட்டியிருக்காங்க, சூப்பராக இருக்குது.
samayapuramariyamman கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு இப்போ அம்மா கோயிலுக்குள்ளே உட்காந்துருக்கோம். இப்போ திடீர்னு அம்மா வந்து சமயபுரத்துக்கு வாமா அப்படின்னு என்னை அழைச்சாங்க. அந்த அழைச்ச ஒரு வேகத்தில் நாங்கள் திடீர்னு ஒரு 2 நாளுக்கு முன்னாடி தான் அம்மா வந்து எனக்கு சொன்னாங்க வாமா அப்படின்னு. உடனே எனக்கு இப்போ சமயபுரத்துக்கு வர்ற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்குது. அம்மா தரிசனம் கூட்டம்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இன்னைக்கு நல்லா சாமி பார்த்தோம். அம்மன் அருள் எனக்கு முழுமையாக கிடைச்சிருக்கு. அப்புறம் ஒரு ஃபோட்டோவும் சமயபுரம் மாரியம்மன் ஃபோட்டோவும் வாங்கிட்டோம். ஆனால் கட்டியிருக்காங்க கோயிலில் வைக்கிறதுக்காக பக்தர்கள் வாங்கி கொடுத்த ஃபோட்டோ இது. சமயபுரம் மாரியம்மன் ஃபோட்டோ வாங்கியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மன் அருள் கிடச்சிச்சு.
இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய பெயிண்டிங்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய பெயிண்டிங்லாம் வியக்கத்தக்க வகையில் சூப்பர் சூப்பராக பெயிண்டிங்லாம் வரைஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே அவங்களுக்குலாம் ஒரு நல்ல பாராட்டு தான். ரொம்பவுமே கஷ்டமான விஷயம் இது. இந்த செவுத்துல வந்துட்டு இப்படி ஒரு அம்மனுடைய ஓவியத்தை வரைகிறது மிகவும் பாராட்டத்தக்கது. அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். சரிங்க மக்களே, சமயபுரம் மாரியம்மனோட அற்புதமான தரிசனம் பார்த்தாச்சு. மனசில் வந்து எவ்வளோ ஒரு வலி வேதனைகள் கஷ்டங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு வாங்க, உங்களோட கஷ்டங்கள்லாம் தீர்ந்து போயிடும். மகமாயி தீர்த்து வச்சிருவா. அப்படி ஒரு அற்புதமான சக்தியுள்ள தெய்வம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் இருக்குது கோவில்லையே. நீங்கள் வந்துட்டு ஒரு தடவை வந்து பாருங்கள் நம்ம சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு. உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்கும். அற்புதமாக ஒரு குலதெய்வம் போல் இருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.